Thalapathy sixty nine, அதாவது கொஞ்ச நாட்களாவே பார்த்தீங்கன்னா இந்த பேன் இண்டியா கல்ச்சர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட பார்த்தீங்கன்னா சோலோவாக நடிக்க மாட்டாங்க. தனக்கு ஈக்குவலாவோ அல்லது கொஞ்சம் தன்னை விட கம்மியான பிளேஸில் இருக்க மற்ற நடிகர்களை, குறிப்பாக ஹீரோக்களை தங்கள் படங்களில் வந்து நடிக்க வைக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல உதாரணங்களை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா thalapathy vijay படங்கள் கடைசியாக வந்த நான்கு ஐந்து படங்களில் பெரும் நட்சத்திர பட்டாளமே இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்கோப் இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கான கதாபாத்திரத்தின் வலிமை இருக்கோ இல்லையோ, போகிற போக்கில் நடிக்க வைப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த லியோ படத்தில் நம்ம அனுராக் காஷ்யப் பொட்டுன்னு போயிடுவார், ஒரே ஷாட் தான் வருவார், அவரை கேவலப்படுத்திட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அப்படிப்பட்ட சர்ச்சையெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் லியோ படத்துலையும் எப்படி மல்டிபிள் ஸ்டார்ஸ் மல்டிபிள் நட்சத்திரங்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஹெச் வினோத்தோட thalapathy sixty nine படமும் அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த படத்தில் வந்து பாபி தியோல் வில்லன் நடிக்கிறாரு. நம்ம pooja hegde தான் ஹீரோயின் நடிக்கிறாங்க. நம்ம mamitha baiju தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேரக்டரை vijay பொண்ணு அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அது கௌதம் வாசுதேவ் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாரு. பிரியாமணி முக்கியமான கேரக்டரு. நம்ம நரேன் ஏற்கனவே நிறையா படங்கள் நடித்தவர், அவரே ஒரு ஹீரோ தான் அவர். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து வாரிசு படத்துக்கு அப்புறம் தளபதி விஜயோட பிரகாஷ் ராஜ் இணைந்து நடிக்கிறாரு. ஸோ இவங்க தான் இந்த கேஸ்டிங். இது இல்லாமல் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த படத்தோட அடுத்த அப்டேட்டை வந்து விரைவில் சொல்லலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க பட தயாரிப்பு நிறுவனம். இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத்தில் கலந்து பேசி எந்த அப்டேட்டை விடலாம் அப்படிங்கிற டிஸ்கஷனில் இருந்தாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது என்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. வர ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின விழா அன்று பார்த்தீங்கன்னா இந்த thalapathy sixty nine படத்தோட அடுத்த அப்டேட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள சாங்ஸ் ஹிட்டான மாதிரி, இந்த ஸ்டில்லு ஹிட்டான மாதிரி அந்த தேர்டு, அதாவது சொல்கிறது எல்லா சாங்ஸுமே ஹிட் ஆகும். இப்போ அவங்க விட போகிற நெக்ஸ்ட் அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுக்கும்னு உறுதியாக நம்பலாம்.